சரிம்மா சரிம்மா, சாப்பிடலாமா, இந்த மாதம் சாப்பிட மாட்டேம்மா. ரைட் வைங்க. ஒரு காரணமும் கிடையாது, சும்மா மூட நம்பிக்கையை பிடிச்சிக்கிட்டு அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு. அறிவியல் காரணம் வேணுமா ஆன்மீக காரணம் வேணுமா? என்னண்ணே? இல்ல மூட நம்பிக்கை காரணம் இல்லைன்னு சொன்னீங்களே, அதான் அறிவியல் காரணம் வேணுமா ஆன்மீக காரணம் வேணுமான்னு கேட்கிறேன். சொல்லுங்களேன் கேட்போம். ஆன்மீகத்துல இருந்து ஆரம்பிச்சிருவோமா? சொல்றேன் கேட்டுக்கோங்க. கன்னிராசியுடைய மாசம் புரட்டாசி. புரட்டாசிக்கு அதிபதி புதன். புதன் என்ன செய்வாரு? நம்ம மகாவிஷ்ணுவுடைய சொரூபம், அதாவது பெருமாள் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த புதன் வந்து ஒரு சைவ பிரியர். அதனால புரட்டாசியுடைய அதிபதியான புதன் சைவ பிரியர்னால புரட்டாசி மாசம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு ஆன்மீகம் சொல்லுது. சரி ரைட்டு, இது வந்து ஆன்மீக காரணம். இப்ப அறிவியல் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, உங்கள்கிட்ட யாராவது வெயில் காலம் எந்த மாசம் கேட்டா என்ன சொல்லுவீங்க?
சித்திரை வைகாசி,
ரைட்டு. மழை காலம்?
ஐப்பசி கார்த்திகை,
ரைட்டு. காத்து?
ஆடி ஆவணி,
ரைட்டு. அப்ப புரட்டாசிக்கு என்னதான் சொல்லுவீங்க?
புரட்டாசி.
அதுதான் புரட்டாசியுடைய மகிமையே. புரட்டாசி மழைக்காலம் சொல்ல மாட்டோம், காத்து காலம் சொல்ல மாட்டோம். வெயில் காலம் பயங்கரமா அடிச்சு காத்து கர குறைஞ்சு எப்ப மழை ஸ்டார்ட் ஆகுதோ அதுதான் புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசத்துல மழை வந்து அடிச்செல்லாம் கொட்டாது. யார்ட்டையாவது மழை காலம் கேட்டா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஐப்பசி கார்த்தியா தான் சொல்லுவாங்க, புரட்டாசின்னு சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கிருவோமே. அப்படி இருக்கையில லேசுவாசம் அந்த மழை பெஞ்சு இத்தனை நாளா பூமி தாங்கிக்கிட்டு இருந்த அந்த வெப்பத்தை மெதுவா வெளியிடும். அப்படி வெளியிடுற வெப்பம் சித்திரை வைகாசியில அடிக்கிற வெயில விட பயங்கரமா உடம்புக்கு கேடு. அப்படி கேடு தரக்கூடிய காலத்துல போய் நீங்க கவுச்சி ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி நான்வெஜ் நான்வெஜ்ஜையும் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கலா போயிடும் உடம்புக்கு. அதனாலதான் வந்து அறிவியல் காரணப்படி கவுச்சி கவுச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்லி வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. மேம்போக்கா மூட நம்பிக்கைன்னு சொல்லிட முடியாதுல்ல.
இப்ப சாப்பிடலாங்கிறீங்களா சாப்பிடக்கூடாதுங்கிறீங்களா?
அது அவங்க இஷ்டம். சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அவங்க உடம்பு வாகை ஏத்து அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டு அந்த நம்பிக்கை நம்பிக்கை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை காப்பாத்துறதுக்காக சாப்பிட்றது சாப்பிடாதவங்க இருப்பாங்க. அதை நம்ம சொல்ல முடியாது. காரணம் இருக்கு, சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. அப்படிதான்ப்பா.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே. ஆமா ம் சரிம்மா, நான் இந்த மாதம் சாப்பிடல. சரி ரைட்டுமா.